வணக்கம் நண்பர்களே. திரு கார்த்தி சௌந்தர் அவர்கள் எழுதிய என்னை தின்றாய், அத்தியாயம் 16. இனியா பரிதவிப்போடு வீட்டின் எண்ணை அலைபேசியில் அழுத்த கௌதம் பொறுமையாக அவள் அருகே நின்று கொண்டிருந்தான். ஹலோ மா, இனியா பேசுறேன் என்று அழைப்பு எடுத்ததும் பேச ஆரம்பிக்க அவளது அம்மா, இனியா எங்கடா இருக்க என்று பதறியிருந்தாள் அவளது குரலின் சோர்வில். மா, பஸ் எல்லாம் கூட்டமா இருக்குமா, 2 பஸ் போயிடுச்சு, எல்லாரும் படி வர தொத்திட்டு போறாங்க, என்னால ஏற முடியலமா, அடுத்த பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்று பரிதவிப்போடு சொல்ல, அப்பாவை வேணா கிளம்பி வர சொல்லவாடா, இப்ப நீ எங்க இருந்து பேசுற? வேண்டாமா, அப்பா வர்றது இன்னும் தான் லேட் ஆகும் நான் என்று அவள் அடுத்து சொல்வதற்குள் கௌதம் அவளிடம் அலைபேசியை கேட்டான். கொடு, நான் பேசுறேன் என்று சைகை செய்ய அவரிடம் கொடுத்திருந்தாள். ஹலோ ஆன்ட்டி, யாருப்பா பேசுறது என்று உண்மையில் கௌதம் குரலை அடையாளம் தெரியாமல் ஒரு பையன் குரல் கேட்டதும் லீலா திகிலடைய, ஆன்ட்டி நான் கௌதம் பேசுறேன், இது என்னோட நம்பர் தான், நான் கிளம்பும் போதுதான் இனியாவை பஸ் ஸ்டாப்ல பார்த்தேன், முகூர்த்த நாள் போல ஆன்ட்டி, பஸ் எல்லாமே ரஷ்ஷா தான் வருதுன்னு நின்றுட்டு இருக்கிறா, பயப்படாம இருங்க, பஸ் வந்ததும் நானே அவளை பஸ் ஏத்தி விட்டுட்டு வரேன் என்று சொல்ல, சரிப்பா, ரொம்ப thanks Gautham, அவ பஸ் ஏறினதும் எனக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்லுப்பா என்று அழைப்பை துண்டிக்க இனியா பெருமூச்சு ஒன்றை விட்டார். இனிமே அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் பஸ் வரும், 7 மணிக்கு தான் அடுத்த பஸ், அதுவும் நிச்சயமா கூட்டமா தான் வரும், போயிடுவியா என்று அவளை பார்த்து சந்தேகமாக கேட்க, தெரில, கொஞ்சம் உள்ள போறதுக்கு வழி விட்டு இறங்கி நின்னா நானும் உள்ள ஏறிடுவேன், எல்லாரும் படியில அப்படியே நிக்கிறாங்க, எப்படி நீ உள்ள ஏறுறது என்று நொடித்து கொள்ள, அப்ப சொந்தமா தான் பஸ் வாங்கி விடணும் என்று வாய்க்குள் முணங்கிக் கொண்டான். இவர்கள் இருவரும் இங்கே பேசிக்கொண்டு இருக்க அங்கே லீலா சுதாவை தேடி சென்றிருந்தார். மித்ராமா என்று அழைத்தபடி அவர்கள் வீட்டின் அழைப்பு மணியை அடிக்க, வாங்க லீலா என்று அவரும் வெளியே வந்தார். மித்ராமா, இனியா இன்னும் வரல, இப்பதான் கௌதம் ஃபோன் பண்ணி எனக்கு பேசினா, பஸ் எல்லாம் கூட்டமா வருதுன்னு நிக்கிறாளாமா, கொஞ்சம் கௌதமையே கூட்டிட்டு வர சொல்லுங்களேன், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தப்பா எடுத்துக்காதீங்க, அவ ரொம்ப பயந்து போய் பேசுனா, எனக்கு கௌதம் கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல, அதான் உங்ககிட்ட வந்தேன். அட என்ன லீலா நீங்க, பிள்ளை எந்த நேரம் வரும் பஸ் ஸ்டாப்லயா நிக்க வைக்கிறது? நல்ல வேளை கௌதம் இருக்கான், இருங்க அவனுக்கு ஃபோன் பண்றேன், அவனே கூட்டிட்டு வரட்டும். கௌதம் தம்பி கோச்சுக்காதுல்ல, எனக்கு வேற வழி தெரியல, அவங்க அப்பாவை வர சொல்லவான்னு கேட்டேன், அதுக்கும் வேணாம் லேட் ஆகும்னு சொல்றா. இருங்க கௌதமுக்கு போன் அடிப்போம் என்று இருவரும் உள்ளே சென்று அவனுக்கு அழைக்க கௌதம் அங்கே இனியாவின் அருகே நின்றபடி பேசினான்.
சொல்லுங்கம்மா. தம்பி, இனியா உன் கூட தானே நிக்கிறாளப்பா? ஆமாம்மா, இனிமே அரை மணி நேரத்துக்கு ஒரு தரம் தான் பஸ்ஸு. 7 மணி பஸ் இப்போ வரும்னு நினைக்கிறேன். நீயே இனியாவை கூட்டிட்டு வந்துடுறியாப்பா? அவங்க வீட்டுல ரொம்ப பயப்படுறாங்க. இனிமே பஸ்ல ஏறி புள்ள எப்படி தனியா வரும்? மா, அதெல்லாம் சரி வராதுன்னு நினைக்கிறேன். நான் வேணா பைக்கை காலேஜ்ல போட்டுட்டு அவ கூட பஸ்ல வரட்டா என்று அவளை பார்த்து கொண்டே சொன்னான். நீ இனியா கிட்ட போன் கொடு என்று சுதா சொல்ல அலைபேசியை அவளிடம் நீட்டினான். யாரு என்று அவள் கேட்க, அம்மா பேசு என்று கொடுத்தான். ஹலோ ஆன்ட்டி என்று காதில் வைக்க, இனியா நீ கௌதம் கூட பைக்ல வந்துடுமா, இன்னைக்கு பஸ் எல்லாம் கூட்டமா தான் இருக்கு, லேட் ஆகுதுல்ல. அது ஆன்ட்டி என்று அவள் இழுத்ததில், உங்க அம்மா இங்கதான் இருக்காங்க, பேசுறியா என்று கொடுக்க அவரும் அதையே தான் சொன்னார். சரிம்மா வரேன் என்று அவரிடம் நீட்ட, சரிப்பா நீயே கூட்டிட்டு வா, ரெண்டு பேரும் பத்திரம், மெதுவா பார்த்து கவனமா வாங்க என்று அவர் வைத்து விட, போலாமா என்றான். இப்போது அவனோடுதான் போக வேண்டுமா, பேருந்து வந்துவிடக்கூடாதா என்றுதான் யோசித்தாள். அவள் யோசித்த நொடி பேருந்து தூரத்தில் வந்து கொண்டிருப்பது தெரிந்தது. பேருந்தையும் அவனையும் மாறி மாறி பார்க்க, திருந்த மாட்டா, சரி வெயிட் பண்ணுவோம் என்று அவனும் அவளோடு சேர்ந்து பேருந்தை பார்க்க மூச்சு கூட விட முடியாமல் பேருந்து தத்தளித்து வந்து கொண்டிருந்தது. பேருந்தில் இருந்த கூட்டத்தில் பேருந்தே ஒரு பக்கம் சாய்வாக நகர்ந்து கொண்டு அருகில் வந்து நிற்க, அதிலும் மனசாட்சியே இல்லாமல் சில மாணவர்கள் ஏறினார்கள். அங்கே கல்லூரி நிறுத்தம் என்பதால் எவரும் இறங்கவும் இல்லை. கௌதம் அவளையே புன்னகையோடு பார்த்து கொண்டிருக்க இனியா கலவரமாக பேருந்தை பார்த்தாள். இதுல எங்கே ஏறி எங்கே நின்னு எதை பிடிக்க என்று முணங்க, பிடிக்கலாம் தேவையே இல்லை, இருக்கிற கூட்டத்துல நீ எந்த பக்கமும் விழ முடியாத அளவுக்கு ஜாம் பண்ணித்தான் நிப்ப, ஏத்தி விடவா? ஆ வேண்டாம் வேண்டாம் என்றாள் அவசரமாய். அத்தனை ஆண்களிடம் இடிபட்டி வருவதற்கு இவன் ஒருவனோடு வீடு போய்விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்க, அப்ப வா போலாம், பார்த்துட்டே நின்னா நான் என்னதான் பண்றது என்று கௌதம் அவளை விட்டு நகர்ந்து சென்று வண்டியை உயிர்ப்பிக்க அவனது மஞ்சள் நிற கரிஷ்மா அந்த இருட்டிலும் பளிச்சென்ற வெளிச்சத்துடன் மின்னியபடி உருமியது. பேருந்து நிறுத்தத்தில் இருந்த ஒரு சிலர் கூட வந்த பேருந்தில் ஏறி சென்றுவிட அவள் மட்டுமே அந்த இருட்டில் நின்று கொண்டிருந்தாள். அவனது பைக்கின் வெளிச்சமும் சற்று தள்ளி கல்லூரியின் என்ட்ரன்ஸ் கேட்டில் இருந்த வெளிச்சமும் தான் இருந்தது. மறுபக்கம் வெறும் இருட்டு மட்டுமே. கல்லூரிக்கு எதிரே இருந்த கடைகளில் கூட மாணவர் கூட்டம் இல்லாமல் நடமாட்டம் குறைந்துதான் இருந்தது. அப்படியே கடைகளில் நின்ற கூட்டமும் ஆண்கள் கூட்டமே அன்றி பெண் பிள்ளைகள் எவரும் இல்லை. இனியா ஒவ்வொன்றாய் சுற்றி நோட்டம் விட்டு கொண்டிருக்க வண்டியை நகர்த்தி அவள் அருகே நிறுத்தியவன், என்ன நம்பலாம், பத்திரமா கொண்டு போய் விட்டுருவேன் என்று பைக்கில் அமர்ந்தபடி கைகளை நெஞ்சின் குறுக்கே கட்டிக்கொண்டு சொன்னவன் அவளையே பார்க்க இனியாவிற்கு அவனது பைக்கில் அமர அத்தனை யோசனையாக இருந்தது. இதுவரை அவள் வெளியாட்களோடு பைக்கில் அமர்ந்து சென்றது கிடையாது. தீபக் பைக் எடுத்தால் கூட அவனோடு லீலாதான் அமருவார். இனியா அவள் தந்தையோடு அமர்ந்து கொள்ளுவாள். என்றாவது ஒரு சில நாட்களில் மட்டுமே தீபக்குடன் பைக்கில் சென்றிருக்கிறாள். இப்போது கௌதமோடு அமர்வது பிரச்சனை இல்லை. தந்தையோடு செல்லும் போதெல்லாம் இரு பக்கமும் கால்கள் போட்டு அமர்ந்து கொள்வாள். அதோடு கூட அவர் வைத்திருந்த வண்டி ஸ்பிளண்டர் பிளஸ். அந்த வண்டியில் வாகாக அமரலாம். இவன் வைத்திருக்கும் கரிஷ்மாவில் ஒரு பக்கமாக எப்படி அமர்ந்து எங்கே பிடிப்பது என்று தெரியவில்லை. என்னவோ இன்று வீடு போய் சேர்ந்தால் போதும் என்று அவன் பின்னே ஏற போக பைக்கை பிடித்துக்கொண்டு அவன் பின்னே அமரப்போக அவளுக்கு வாட்டமாக இல்லை. வேறு வழி இல்லாமல் அவனது வலது பக்க தோள் தொட்டு ஏற அதை திரும்பி பார்த்து தனக்குள் புன்னகைத்துக் கொண்டான். அவளுக்கு தெரிந்தால் நிச்சயம் இறங்கி விடுவாள் என்றுதான் கௌதமிற்கு தெரியுமே. அவள் ஏறி நன்றாக அமர்ந்ததும் கைகளை எடுத்துக்கொள்ள, போலாமா என்றான் மறுபடியும். மெதுவா போங்க, நான் ஒன் சைடு உட்கார்ந்து பழக்கம் இல்ல. தெரியும், மெதுவா போறேன் என்று வண்டியை எடுக்க மேடு பள்ளம் பார்த்துதான் வந்தான் பொறுமையாக. இருட்டில் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மேல் தெரியாமல் ஏறிவிட மொத்தமாக அவன் மேல் விழுந்தவள், சாரி, பிடிக்க எதுவும் இல்லை என்று பின்னே நகர்ந்து அமர்ந்தாள். என்ன பிடிச்சு உட்கார அளவுக்கு உனக்கு நம்பிக்கை வரல போல. நான் என்ன பண்றது, இதுக்கு மேல மெதுவா போறதுக்கு நம்ம ரெண்டு பேரும் வண்டியை உருட்டிட்டே போயிடலாம் என்றதில் என்ன நினைத்தாலோ தெரியவில்லை. ஆனால் புன்னகை பூசிக்கொண்டாள். அமைதியாக வருவது பிடிக்காமல், டான்ஸ் பிராக்டிஸ் ஒழுங்கா பண்றியா? இந்த தரம் கேர்ள்ஸ் தான் பார்ட்டிசிபேட் பண்றீங்க, முதல் பரிசு வாங்கிடுவீங்களா என்று கேட்க, முயற்சி பண்றோம், ஜனனி அக்கா ஈஸியா தான் சொல்லி தர்றாங்க என்று முடித்து கொண்டாள். வீட்டுல இவ்வளவு பயப்படுறாங்களே, ஒரு போன் வாங்கி வச்சுக்கலாம்ல? அப்பா கிட்ட கேட்டேன், படிக்கிற பொண்ணுக்கு எதுக்கு போனுன்னு சொல்லிட்டாங்க. அது சரி, நானும் வரலன்னா என்ன பண்ணிருப்ப? காயின் பூத் இருக்குல்ல, வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அப்பாவை வர சொல்லியிருப்பேன். அதுவரை இங்கேயே நின்று இருப்பியா? காலேஜ் உள்ள போய் வெயிட் பண்ணிருப்பேன். இருட்டுல யார் நிக்கிறது? எனக்கே இருட்டுனா பயம். அப்படியா? அப்போ சுடுகாடுனாலும் பயமா? அங்க பாரு, போனா ஒண்ணு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு என்று சொல்ல, என்னது சுடுகாடா என்று அலறியவள் அவன் முதுகில் ஒன்றிக்கொண்டு கண்களை இறுக்கமாக மூடிக்கொள்ள, லூசு, டெய்லி இந்த ரோட்ல தானே வர்ற, இந்த ரோட்ல சுடுகாடு எங்க இருக்கு? எந்திரி முதல்ல. மாட்டேன், சீக்கிரம் போங்க, பயமா இருக்கு, பின்னாடியே ஏதோ வர்ற மாதிரி இருக்கு என்று கண்களை இறுக்கி மூடிக்கொண்டு அவன் முதுகில் சாய்ந்து கொள்ள கௌதமிற்கு தான் அவஸ்தையாகி போனது. அட பயந்தாங்குழி, விட்டா நமக்கே பயம் காட்டுவா போலையே என்று வண்டியை விரட்டினான். வெளிச்சம் நிறைந்த பகுதி வந்ததும் அவள் நிமிர்ந்து சரியாக அமர, என்ன பயம் போயிருச்சா என்று சிரித்தான். இல்ல, இருட்டு போயிடுச்சுல, இனிமே கடையெல்லாம் நிறைய இருக்கும் என்று நிமிர்ந்து அமர, ரொம்ப தைரியசாலிதான் என்று ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தனர்.